இவங்க படுற கஷ்டம் தெரிஞ்சா நீங்க நிம்மதியா தூங்க கூட மாட்டீங்க. நம்ம எல்லாரும் வீட்டில் ஃபேன் காத்துல நிம்மதியா தூங்குறோம். ஆனா நமக்காக பனி பொழியிற இடத்துல ரத்தத்தையே உறைய வைக்கிற குளிர்ல ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். அவன் தான் ராணுவ வீரன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சூர்யா என்ற இளைஞன் இராணுவத்திற்கு தேர்வாகிவிட்டு ஊரை விட்டு கிளம்புகிறான். அவனது அம்மா கண்ணீருடன் வழி அனுப்புகிறார். சூர்யா புன்னகையுடன் சொல்கிறான், அம்மா, நான் போயிட்டு வர்றதுக்குள்ள தம்பிக்கு ஒரு நல்ல வேலையா தேடுங்க, நான் சம்பாதிச்சு அனுப்புறேன். சூர்யா இப்போது காஷ்மீர் எல்லையில் இருக்கிறான். சுற்றி பார்த்தால் வெறும் பனிக்கட்டிகள். குளிர், -20 டிகிரி குளிர். கையில் இருக்கும் துப்பாக்கியை தொட்டால் கை ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு கடும் பனி. உணவு, அங்கு கிடைக்கும் உணவு பனியால் உறைந்து போயிருக்கும். அதை சூடுபடுத்தி சாப்பிடுவதற்குள் பாதி ஆறி போகிவிடும். தூக்கம், எதிரி எப்போது வருவான் என்று தெரியாது. அதனால் பல இரவுகள் கண்ணிமைக்காமல் விழித்திருக்க வேண்டும். குடும்பத்தின் ஏக்கம். ஒரு நாள் சூர்யாவின் தம்பிக்கு திருமணம். ஆனால் எல்லையில் போர் பதற்றம் காரணமாக சூர்யாவிற்கு விடுமுறை கிடைக்கவில்லை. ஒரு சிறிய மலையின் உச்சிக்கு சென்று சிக்னல் தேடி தன் வீட்டிற்கு போன் செய்கிறான். மறுமுனையில் திருமண மேளச்சத்தம் கேட்கிறது. அம்மாவின் குரலை கேட்டதும் சூர்யாவின் கண்களில் கண்ணீர் வழிகிறது. தம்பி கல்யாணத்துல என்னால இருக்க முடியலையே என்ற ஆதங்கம் இருந்தாலும் கையில இருக்க துப்பாக்கியை பார்த்ததும் அவனுக்கு தன் கடமை நினைவுக்கு வருது. தியாகம். திடீரென ஒரு நள்ளிரவில் ஊடுருவல் நடக்கிறது. சூர்யாவும் அவனது குழுவும் உயிரை பணயம் வைத்து போராடுகிறார்கள். சூர்யாவின் தோளில் குண்டு பாய்கிறது. ஆனாலும் அவன் பின்வாங்கவில்லை. தன் தாய்நாட்டையும் பின்னால் தூக்கி கொண்டு கோடிக்கணக்கான மக்களையும் காக்க அவன் தொடர்ந்து போராடுகிறான். பக்கத்துல இருக்கிறவன் செத்து போனாலும் அந்த பிணத்தை கூட அடக்கம் பண்ண முடியாம எதிரி வர்றானான்னு பார்த்துக்கிட்டு இருக்க கொடுமை அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாம் பண்டிகைகளையும் சுப நிகழ்ச்சிகளையும் குடும்பத்தோடு கொண்டாடும் போது யாரோ ஒரு இராணுவ வீரன் எங்கோ ஒரு மலையிலோ அல்லது பாலைவனத்திலோ தனிமையில் நமக்காக காவல் காத்து கொண்டிருக்கிறான். அவர் படும் கஷ்டம் நமக்கு தெரியாது. ஆனால் அவன் காக்கும் பாதுகாப்பு தான் நம் நிம்மதி. அடுத்த முறை ஒரு இராணுவ வீரனை பார்த்தா மனசார ஒரு Salute அடிங்க. ஏன்னா அவரோட ஒரு ஒரு நிமிஷ கஷ்டமும் நம்மளோட நிம்மதியான வாழ்க்கைக்காகத்தான். அவங்க எல்லையில காவல் காக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் நம்ம நிம்மதியா தூங்க முடியுது. ஜெய்ஹிந்த்.